ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக ஒரு உடச்சி விட்ட முட்டை குழம்பு வைக்க போகிறோம். ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டு கடுகு, வெந்தயம் இருந்தால் வெந்தயம் போடலாம், கருவேப்பிலை, வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். மல்லி, மஞ்சள், வத்தல், சிக்கன் மசாலா இருந்தால் கொஞ்சம், அப்புறம் உப்பு, இதெல்லாம் சேர்த்து வதக்கிட்டு நல்லா ட்ரை ஆயிரும். அதனால் ஒரு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டோன்னா மசாலா எல்லாம் நல்லா சேர்ந்து கொதிச்சு வரும். ஒரு கையில் மொபைலு, இன்னொரு கையில் முட்டையை உடச்சி ஊற்ற முடியலை. அதனால் தனித்தனியாக ஒரு பவுலில் முட்டையை உடச்சி ஊற்றி நான் இது பண்ணியிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் உடச்சி ஊற்றி மூடி வச்சுட்டு அப்புறம் திறந்து பார்த்திங்கன்னா குழம்பு ரெடி.